இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
லோக்சபா தேர்தல் தேதி இன்று மதியம் வெளியாகிறது. லோக்சபாவின் பதவிக்காலம் மற்றும் ஒடிசா, ஆந்திரா, சிக்கிம், அருணாச்சல பிரதேச மாநிலங்களின் சட்டசபை பதவிக்காலம் ஜூனில் முடிகிறது. லோக்சபா தேர்தல் தேதி குறித்த அறிவிப்பு இன்று பிற்பகல் 3 மணிக்கு வெளியிடப்படும் என தேர்தல் கமிஷன் தெரிவித்துள்ளது. தேர்தல் கமிஷனர்களாக ஞானேஷ்குமாரும் சுக்பீர் சிங் சந்துவும் நேற்று பதவியேற்ற நிலையில் லோக்சபா தேர்தலுக்கான தேதி வெளியாக உள்ளது. 2019 லோக்சபா தேர்தல் தேதி குறித்த அறிவிப்பு மார்ச் 10ஆம் தேதி வெளியானது. தேர்தல் ஏப்ரல் 11 துவங்கி 7 கட்டங்களாக நடந்தது. தேர்தல் முடிவுகள் 2019 மே 23 வெளியாகின. இந்த தேர்தலும் 7 அல்லது 8 கட்டங்களாக தேர்தல் நடத்தப்படலாம். இன்று தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதும் நடத்தை விதிகள் உடனடியாக அமலுக்கு வரும்.
மக்களின் நம்பிக்கை ஆதரவால் அனைத்தும் சாத்தியமானது. லோக்சபா தேர்தல் நெருங்கும் நிலையில் நாட்டு மக்களுக்கு பிரதமர் மோடி கடிதம் எழுதியுள்ளார். நாட்டு மக்கள் அனைவரும் எனது குடும்பத்தினர். 140 கோடி மக்களின் நம்பிக்கை ஆதரவு எனக்கு நம்பிக்கை உற்சாகத்தை தருகிறது. ஏழைகள், விவசாயிகள், இளைஞர்கள், பெண்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த கடும் முயற்சி மேற்கொண்டோம். 10 ஆண்டுகளில் அவர்களின் வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றமே எங்களின் முயற்சிக்கு கிடைத்த வெற்றி. இலவச வீடு, மின்சார வசதி, கேஸ் சிலிண்டர், சுத்தமான குடிநீர், ஆயுஷ்மான் பாரத் திட்டம், இலவச மருத்துவ சிகிச்சை, விவசாயிகளுக்கு நிதியுதவி, பெண்களுக்கு உதவி உள்ளிட்ட பல திட்டங்களின் வெற்றி மக்கள் என் மீது வைத்த நம்பிக்கையால் சாத்தியமானது. GST அமல், காஷ்மீர் சிறப்பு சட்டம் ரத்து, முத்தலாக் ரத்து, மகளிர் இடஒதுக்கீடு, பார்லிமெண்ட் புதிய கட்டடம், பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கை ஆகிய அனைத்தும் மக்களின் நம்பிக்கை ஆதரவால் சாத்தியமானது. நாட்டின் நலனுக்காக தைரியமான முடிவுகள் எடுக்கவும் லட்சிய திட்டங்களை வகுத்து செயல்படுத்தவும் மக்களின் ஆதரவு எனக்கு பலம் அளித்தது. வளர்ந்த பாரதத்தை உருவாக்க உங்களின் ஆலோசனைகள், சிந்தனைகள், ஆதரவு தேவை. நாம் ஒன்றாக இணைந்து நமது நாட்டை உயரத்திற்கு கொண்டு செல்வோம் என்று உறுதியாக நம்புகிறேன் என்று பிரதமர் மோடி கூறியுள்ளார்.
கைதாவதில் இருந்து தப்பித்த கெஜ்ரிவால். டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் தலைமையில் ஆம் ஆத்மி கட்சி அரசு நடக்கிறது. 2021-22 ஆண்டு அரசு புதிய மது கொள்கையை அறிவித்தது. அதில் முறைகேடுகள் நடந்திருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இந்த விவகாரத்தில் பண மோசடிகள் நடந்ததாக அமலாக்கத்துறையும் சிபிஐயும் வழக்கு பதிவு செய்தன. துணை முதல்வராக இருந்த மணீஷ் சிசோடியா உள்ளிட்டோரை அமலாக்கத்துறை கைது செய்தது. இந்த ஊழலில் தொடர்புடையதாக தெலங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவின் மகள் கவிதாவும் கைது செய்யப்பட்டார். இது தொடர்பான விசாரணைக்கு ஆஜராகுமாறு முதல்வர் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை 8 முறை சம்மன் அனுப்பியது. ஒவ்வொரு முறையும் காரணங்களை கூறி விசாரணைக்கு வராமல் கெஜ்ரிவால் இழுத்தடித்து வந்தார். சம்மன்கள் சட்டவிரோதமானவை, அரசியல் உள்நோக்கம் கொண்டவை, வீடியோ கான்பரன்சிங் மூலம் விசாரிக்கட்டும் என்றெல்லாம் பதில் கூறினார்.
இதனால் டெல்லி கோர்ட்டை நாடிய அமலாக்கத்துறை கெஜ்ரிவாலை விசாரணைக்கு ஆஜராக உத்தரவிடும்படி கோரியது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. முதல்வர் கெஜ்ரிவால் ஆஜராகி ஜாமீன் கோரினார். இதை ஏற்ற கோர்ட் அவருக்கு ஜாமீன் வழங்கியது. தேர்தல் நேரத்தில் பிரச்சாரங்களை தடுக்கும் வகையில் அமலாக்கத்துறை கைது செய்துவிடுமோ என்ற அச்சத்தில் இருந்த டெல்லி முதல்வருக்கு இந்த ஜாமீன் தற்காலிக நிவாரணம் அளித்துள்ளது. இரண்டாவது செம்மொழி மாநாடு ஸ்டாலின் அறிவிப்பு. இரண்டாவது செம்மொழி மாநாடு அடுத்த ஆண்டு ஜூனில் நடைபெறும் என்று முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழ் வளர்ச்சிக்காக 3 ஆண்டுகளில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. கீழடி அருங்காட்சியகத்தை தொடர்ந்து பொருணை அருங்காட்சியகத்தையும் அரசு அமைத்து வருகிறது. செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி கணினி தமிழ் மாநாட்டை அரசு நடத்தியது. கடந்த ஜனவரி 12ஆம் தேதி அயலக தமிழர் மாநாடு நடத்தப்பட்டது. தமிழுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் இரண்டாவது செம்மொழி மாநாட்டினை நடத்த இருக்கிறோம். 5 நாட்கள் இந்த மாநாடு நடைபெறும் என ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஜாஃபர் சாதிக் நெட்வொர்க்கில் மாணவர்கள், ஐடி ஊழியர்கள். தமிழகத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு போதைப்பொருள் கடத்திய சென்னை திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக்கை NCB எனப்படும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் 9ஆம் தேதி கைது செய்தனர். டெல்லி சிறையில் அடைக்கப்பட்ட அவரை ஒரு வாரம் போலீஸ் காவலில் எடுத்து அதிகாரிகள் விசாரிக்கின்றனர். போதை கடத்தலில் தமக்கு உடந்தையாக இருந்தவர்களின் விவரங்களை ஜாஃபர் சொல்லியிருக்கிறார். அதன் அடிப்படையில் அவரது நண்பர் சதானந்தம் சென்னை பெருங்குடியில் கைது செய்யப்பட்டார். அவரது வீட்டில் உணவுப் பொருட்களுடன் போதைப் பொருட்களை மறைத்து பேக்கிங் செய்வது கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த வீட்டுக்கு சீல் வைக்கப்பட்டது. ஜாஃபர் சாதிக்கின் செல்போனில் இருந்தும் சில தகவல்களை NCB அதிகாரிகள் சேகரித்தனர். விழுப்புரம், ராமநாதபுரம், திருவள்ளூரில் 23 பேர் ஜாஃபருக்கு உதவியாக இருந்தது தெரியவந்துள்ளது. அந்த நபர்களை தொடர்பு கொள்ள முயன்றபோது அவர்களது போன்கள் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தன. தேடப்படும் 23 பேரில் கல்லூரி மாணவர்கள், ஐடி ஊழியர்களும் உள்ளனர். போதைப்பொருள் விற்பனை ஏஜென்ட்டுகளாக செயல்பட்ட அவர்களை NCB தனிப்படை தேடி வருகிறது. ஜாஃபர் சாதிக்கின் 8 வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளன. அவரது வீடு, விடுதி, ஹோட்டல்கள் மற்றும் அவருடைய தம்பிகள் சலீம், மொய்தீன் ஆகியோரின் சொத்து விவரங்களையும் அதிகாரிகள் சேகரித்து வருகின்றனர்.
மத்திய அமைச்சரை ஒருமையில் பேசிய அமைச்சர் மகேஷ். தமிழக பாடநூல் கழகம் சார்பில் மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகங்கள் விற்பனை நிலையத்தை திருச்சியில் இன்று பள்ளிக் கல்வி அமைச்சர் மகேஷ் திறந்து வைத்தார்.
PM Sri நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் MOU sign பண்ணியிருக்கீங்க. தேசிய கல்வி
MOU sign பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் we have clearly stated ஒரு கமிட்டி நாங்கள் உருவாக்குவோம், எங்களுக்கு என்ன தேவையோ. ஏன்னா இந்த மூன்றாவது தலைமுறை மூன்றாவது தவணை நான்காவது தவணை வெறும் 1200 கோடி மட்டும் இல்லை, அடுத்த ஆண்டு அவன் நம்ம கொடுக்க போகிற 3800 கோடியையும் அவன் அதில் லிங்க் பண்ணான். ஆக்சுவலி இது தனி, அது தனி. ஆனால் வேண்டுமே அதை லிங்க் பண்ணுற மாதிரியான வேலையில் செய்கிறான். கண்டிப்பாக அமைச்சருங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு திமுக காரனாக கண்டிப்பாக நாங்கள் NEPயை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எதிர்க்கக்கூடியவர்கள் தான். இது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் என்ன மாதிரியான ஆலோசனை சொல்லுகிறார்களோ, நம்முடைய மாநிலத்திற்கு என்ன தேவையோ, அதனால தான் SCPயை நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம்.
மத்திய அமைச்சர் நான் பார்க்கும்போதே சொன்னேன், நான் ஏங்க நீங்கள் எங்களை எதிர்த்துக்கிட்டே இருக்கீங்க? நான் சொன்னேன், நாங்கள் ஆரம்பத்திலே நாங்கள் சொல்கிறது அதான், நாங்கள் கன்கரண்ட் லிஸ்ட் ஒத்திசைவு பட்டியலேருந்து அது முதல்ல மாநில பட்டியலுக்கு வரணுங்கிறது மட்டும்தான் எங்களுடைய எண்ணம். அதை நோக்கி தான் எங்களுடைய பயணம் இருந்து கொண்டிருக்கும். இது மாணவ செல்வங்களுக்கானது, இதில் அரசியல் செய்யக்கூடாது என்று அவர் நான் மத்திய அமைச்சர் வீட்டில் போய் பார்க்கும்போதே சொன்னேன். நான் சரி டைம் எடுத்துக்கோங்க, பார்த்துக்கலாம், அப்போ நீங்கள் என்ன கருத்து சொல்லுங்களோ சொல்லுங்கள் அப்படின்னு தான் அவர் சொன்னார். பட் இருந்தாலும் எங்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து இதில் யாரும் மாற்று கருத்தை நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்கிற அவசியமே இல்லை. புதிய கல்விக் கொள்கை என்று வரும்போது அது கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு என்றைக்கும் அதை ஏற்றுக்கொள்ளாது என்பதை நான் திட்டவட்டமாக.
பிரதமர் மோடி இப்படி பேசலாமா? திமுக காங்கிரஸ் ஊழல் கூட்டணியை வீழ்த்துவதுதான் முதல் வேலை என பிரதமர் பேசியது தொடர்பாக அமைச்சர் துரைமுருகன் பதிலளித்தார்.
பிரதமர் என்பது அவர் எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் நம்முடைய மதிப்புக்குரியவர், மிகப்பெரிய ஸ்தானத்தில் இருக்கிறவர். அவர் இப்படிப்பட்ட ஒரு சிறிய வார்த்தைகளை பூஜித்திருப்பது அவ்வளவு பெரியவருக்கு அழகல்ல.
தேர்தல் பத்திரம் வெளியிட்டாங்களே சார், அதில் அதிக அளவு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதில் இடியும் வருவாய்த்துறையும் சோதனை செய்ததற்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் நேற்று ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க.
அதுக்கெல்லாம் பதில் சொல்ல விரும்புகிறேன்.
வேட்பாளரை தேடி அலைகிறது பாஜக. புதுச்சேரியில் பாஜக எம்பி சீட்டுக்கு பேரம் பேசப்படுவதாக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி கூறினார்.
காங்கிரஸ் கட்சியின் சார்பில் காங்கிரஸ் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்தியா கூட்டணியும் அமர்ந்து பேசி புதுச்சேரிக்கு பாராளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய வேட்பாளர் அறிவிப்பு இன்னும் ஓரிரு நாளில் வெளியில் வரும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியில் கடந்த 3 மாத காலமாக யார் வேட்பாளர் என்ற நிலை தெரியாமல் உள்ளூரை சேர்ந்தவர்களா வெளிமாநிலத்திலிருந்து வருகிறார்களா என்று தெரியாமலும், புதுச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்த யார் நிற்கப் போகிறார்கள் என்று தெரியாமலும், நிற்க வேண்டும் என்று வற்புறுத்துபவர்கள் ஓடுவதும், நிற்க மாட்டேன் என்று வெளிநாடுகளுக்கு ஓடுவதும், நிற்க வேண்டும் என்று சொல்லுவர்கள் சுயேட்சை உறுப்பினர்களாக நிற்க வேண்டும் கேட்கிறாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் 50 கோடி ரூபாய் கொடுத்தால் உங்களுக்கு இந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய இடம் கொடுக்கப்படும் என்று பகிரங்கமாக பேரம் பேசுகிறார்கள். அதாவது புதுச்சேரி மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சியால் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி 50 கோடி ரூபாய்க்கு விலைக்கு பேசப்படுகிறது.
பெங்களூருவில் தண்ணீர் தட்டுப்பாடு, சொந்த ஊர் செல்லும் ஐடி ஊழியர்கள். கர்நாடகாவின் பெங்களூரில் கடந்த சில நாட்களாக கடுமையான தண்ணீர் தட்டுப்பாடு நிலவுகிறது. பருவமழை பற்றாக்குறை போன்ற காரணங்களால் பெங்களூரு நகரம் மட்டுமின்றி புறநகர் பகுதிகளில் பாதிப்பு தொடர்கிறது. ஏற்கனவே சில பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டு ஆன்லைன் மூலம் வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. அபார்ட்மெண்ட்டுகளில் வசிப்பவர்கள் தண்ணீர் லாரிகளுக்காக வீதிகளில் காத்திருக்கும் அவலம் நீடிக்கிறது. இயற்கை உபாதைகளை கழிப்பதற்கு ஷாப்பிங் மால்களுக்கு செல்கின்றனர். தண்ணீரை சிக்கனமாக செலவு செய்ய முடிவு செய்துள்ள உணவக உரிமையாளர்கள் பாத்திரங்களுக்கு பதிலாக ஒருமுறை பயன்படுத்தும் பேப்பர் கப், தட்டுகள், இலைகளை பயன்படுத்த தொடங்கியுள்ளனர். பெங்களூரு ஐடி நிறுவனங்களில் வேலை செய்பவர்கள் சொந்த ஊருக்கு சென்று வீட்டிலிருந்து வேலை செய்ய முடிவு செய்துள்ளனர். பெங்களூரு KR புரத்தில் வசிக்கும் சுஜாதா கூறும்போது தண்ணீர் பற்றாக்குறை நிலவுவதால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குளிப்பதாக கூறினார். சமைக்க, துவைக்க, பாத்திரங்கள் கழுவ தண்ணீர் இல்லை. இதனால் ஒருமுறை பயன்படுத்தப்படும் பேப்பர் தட்டுகளை உபயோகிக்கிறோம். வாரம் இருமுறை வெளியில் உணவு வாங்கி சாப்பிடுகிறோம். வாரம் ஒருமுறை மட்டுமே வாஷிங் மெஷின் பயன்படுத்துகிறோம் என்றார். பெங்களூரு வாசிகளின் அவல நிலையை சமாளிக்க அரசு தேவையான முயற்சியை எடுத்து வருவதாக ஆளும் காங்கிரஸ் அரசு கூறியுள்ளது.